வணக்கம், இது news first prime time sunrise.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தமாலா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எட்ட முடியும், தொழிலமைச்சு நம்பிக்கை. இருபத்தைந்து அரசு நிறுவனங்களினால் கணக்காய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை, கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் சபாநாயகர் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இன்று இலங்கைக்கு விஜயம்.
இனி விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை தொடர்பில் இன்று இறுதி தீர்மானத்தை எட்ட முடியும் என தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. இருபத்தைந்து அரசு நிறுவனங்களினால் கணக்காய்வு அறிக்கை இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை என கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து
தொழிலமைச்சர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தோட்ட தொழிற்சங்கங்கள் மற்றும் முதலாளிமார் சம்மேளனத்தின் பிரதிநிதிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை தொடர்பில் இன்று இறுதி தீர்மானத்தை எட்ட முடியும் என தொழிலமைச்சர் டபிள்யூ டி ஜே செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் நாளொன்றுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு பெற்றுக் கொடுக்கும் வரை தங்களின் போராட்டம் தொடரும் என தோட்ட தொழிற்சங்கங்கள் குறிப்பிட்டுள்ளன. இன்று இடம்பெறவுள்ள கலந்துரையாடலில் தேசிய தொழிலாளர் சங்கமும் பங்கு பெற்றும் என அந்த தொழிற்சங்கத்தின் உப தலைவர் கணபதி நகுலேஷ் தெரிவித்துள்ளார். இதனிடையே தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனத்திடம் Newsfirst வினவியது. இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு தகவலும் வழங்க முடியாது என முதலாளிமார் சம்மேளனத்தின் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக மலையகத்தின் பல பெருந்தோட்டங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் காலாவதியாகி ஒரு வருடமும் ஆறு மாதங்களும் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைகள் தொடர்பான மேன்முறையீடுகளை எதிர்வரும் நான்காம் திகதிக்குள் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பாடசாலை அதிபர்களூடாக இந்த மேன்முறையீடுகள் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்றிரவு இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. W W W dot doenets dot L K மற்றும் W W W dot results dot exams dot G O V dot L K ஆகிய இணையதளங்களூடாக பரீட்சை பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேலும் கொழும்பு மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கல்வி வலயங்களுக்குட்பட்ட மாணவர்களுக்கான பெறுபேறுகளை இன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் பரீட்சைகள் திணைக்களத்தின் பாடசாலை பரீட்சைகள் பிரிவுக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பாடசாலைகளுக்கான பெறுபேறுகள் தபாலூடாக இன்று அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் சபாநாயகர் கிறிஸ்டா மார்க்வால்டர் உள்ளிட்ட குழுவினர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வரவுள்ளனர்.
சபாநாயகர் கரு ஜெயசூரியவின் அழைப்பின் பிரகாரம் அவர்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தம்மிக்க தசநாயக்க தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் சபாநாயகருக்கும் இலங்கை சபாநாயகருக்கும் இடையில் இன்று பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சுவிட்சர்லாந்தின் சபாநாயகர் கிறிஸ்டா மார்க்ஸ் வால்டர் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் சபாநாயகர் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் கண்டி நகருக்கு சென்று சுற்றுலாவில் ஈடுபடவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தம்மிக்க தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெலிமடை பட்டிப்பொழு ஆகிய வனப்பகுதியில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
இன்று அதிகாலை ஒரு மணியளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இந்த வனப்பகுதியில் நேற்று காலை தீ பரவியது. தீ காரணமாக சுமார் நூறு ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பிரதேச மக்கள், இடர் முகாமைத்துவ அதிகாரிகள், வனஜீவராசிகள் அதிகாரிகள் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தீ பரவியமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெலிமடை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இருபத்தைந்து நிறுவனங்களிடமிருந்து கடந்த வருடத்திற்கான கணக்காய்வாளர் அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை என கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த நிறுவனங்களின் வருடாந்த கணக்கறிக்கையை தயார் செய்ய முடியாதுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்கம் தெரிவித்துள்ளார். லக்சதோஷ மற்றும் நெற்கொள்வனவு சபை என்பன இந்த நிறுவனங்களுக்குள் அடங்குகின்றன. இந்த நிறுவனங்கள் தொடர்பில் கொடுக்கல் வாங்கல் அறிக்கை மாத்திரம் சமர்ப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து அரசு நிறுவனங்களின் கணக்காய்வு அறிக்கையை இந்த மாதத்திற்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொக்கைன் கடத்தலில் ஈடுபட்ட நைஜீரிய பிரஜை உள்ளிட்ட இருவர் கொழும்பு தெஹிவளை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலீஸ் போதை ஒழிப்பு பணியகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு கிலோவுக்கும் அதிகமான கொக்கெயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள நைஜீரிய ரத்மலான பகுதியில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவர் எனவும் மற்றொருவர் மீதொட்ட முள்ள பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுயவிருப்பின் பேரில் ஓய்வு பெறுவதற்காக விண்ணப்பித்துள்ள இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கான நட்டஈடு பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை எதிர்வரும் பதினான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது.
நட்டையீடு வழங்குவதற்கான முதல் கட்டத்திற்காக திரைசேரியூடாக இரண்டாயிரத்து நானூற்று பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் சிறிவர்தன தெரிவித்துள்ளார். அதற்கமைய சுமார் ஆயிரத்து எழுபத்தி ஏழு பேருக்கு முதல் கட்டத்தில் நட்டையீடு வழங்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் மேலும் ஆயிரம் பேருக்கான நட்டையீடு எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாகவும் ரமல் சிறிவர்தன மேலும் குறிப்பிட்டுள்ளார். சுய விருப்பின் பேரில் ஓய்வு பெறுவதற்கு சுமார் மூவாயிரத்து நானூற்று எண்பத்தி ஆறு ஊழியர்கள் விண்ணப்பித்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் சிறிவர்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
இன்றைய வானிலை தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் வானிலை அதிகாரி முகமது சாலிகின்.
வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இலேசான மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிரதேசங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். ஏனைய கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை காணப்படும். காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். அம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியத்தில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
இத்துடன் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.
Hotline zero one one four eight nine six eight nine six. w w w dot newsfirst dot l k. Feedback at newsfirst dot l k.